குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பொது பலன்களை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் காண்போம். இந்த பதிவில் நாம் மேஷ ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவுகளை காணலாம். உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு கிரகங்கள் எங்கெங்கே எப்படி இருக்குன்றது பார்த்துருவோம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் வீட்டில் குருவோடு இணைந்து இந்த மாதம் பெரும்பாலும் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. நான்காம் இடத்தில் முதல் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது 15 நாள் சூரியன் கடகத்தில், இரண்டாவது 15 நாட்கள் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் அமர்வு உங்களுடைய ஐந்தாம் வீட்டில், கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில், சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்தில் வக்கரமாக இருக்காரு. ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீனத்தில் இருக்காரு. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் மேஷராசி லக்னக்காரங்களுக்கு. இப்போ நம்ம பலன்களை விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம்.
மேஷராசி லக்னக்காரங்க, உங்களுடைய ராசிநாதன் தன லாப வாக்குஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. இரண்டாம் வீட்டில் நட்பு கிரகமான குருவோடு சேர்ந்துருக்காருங்க. நல்ல விஷயம். அப்போ பொருளாதார சூழல் அதிகரிக்கும். சில மேஷராசி லக்ன நேயர்களுக்கு கொஞ்சம் பணத்துக்காக கொஞ்சம் இந்த மாதம் அதிக அலைச்சல்ன்றதை விட அதிகமான எஃபர்ட் எடுக்க வேண்டிய சூழல் வரும். ஏதாவது ரொம்ப நாளாக வர வேண்டிய ஒரு பணத்துக்காக கொஞ்சம் லாஸ்ட்டாக அலைஞ்சு இந்த மாதம் கடைசீட்டில் பணத்தை கையில் வாங்குற மாதிரியான சூழல்லாம் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனகாரகன் குருவோடு சேர்ந்து இணையிறதுனால அது ஒரு நல்ல விஷயம்தான். நிச்சயமாக பணப்புழக்கம் கையில் இந்த மாதம் தேவைக்கு இருக்குங்க. பணப்பற்றாக்குறை பெருசாக இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் கையில் பணப்புழக்கம் இருக்கும். விரியாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கிறது எதிர்பாராத சில செலவுகளை உண்டாக்கும். பணப்புழக்கம் இருந்தாலும் கையில் காசு புழங்கினாலும் உங்களுக்கு வர வேண்டிய காசுகள் நேரத்துக்கு கிடைச்சாலும் கூட அவ்வப்போது உங்களுக்கு இந்த மாதத்தில் செலவுகளும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களால் சில செலவினங்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டி வரலாம். குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுறது, ஸ்கூல் சேர்த்துறது, அல்லது வண்டி வாங்கி கொடுக்கறது, ஒரு ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிள்ளைகள், குழந்தை கல்யாணம் பண்ணுறது, இப்போ உங்களுடைய பெண் குழந்தையோ அல்லது பசங்களோ இருந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்திற்காக செலவுகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். உங்களுடைய நான்காம் வீட்டில் இந்த மாதத்தினுடைய முதல் பாதி 15 நாட்கள் சூரியன் சஞ்சரிக்கிறாரு. இரண்டாவது பாதி சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க. இதனால என்ன ஆகும்னா முதல் 4 நாட்கள் கொஞ்சம் படிப்புல அதிக கவனம் செலுத்தணும். சில நேரங்களில் மேம்போக்கா அப்படியே லெத்தார்ஜிக்காக இருக்கிற மாதிரியான சூழல்லாம் இருக்கும். முதல் 15 நாட்கள் ஸ்கூல் அதிகமாக கட் பண்ணக்கூடாது. கல்லூரி படிக்கிற நேயர்களாகட்டும் கொஞ்சம் படிப்பில் அக்கறை செலுத்தி ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகம் சுத்தாமல் அதிக கவனம் செலுத்தணும். இரண்டாவது 15 நாட்கள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஸ்கூல் போகாமல் காலேஜ் போக முடியாமல் இருந்திருந்தாலும் இரண்டாவது 15 நாட்கள் நல்லா இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கல்வியில், அதாவது கல்வியை தொழிலாக கொண்டவர்கள், நோட் புக் செய்கிறவங்க, அதே மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம் விற்கிறவங்க, டீச்சர்ஸு, ஸ்கூல் டிரைவரு, இந்த மாதிரி பள்ளி சார்ந்த கல்லூரி சார்ந்த கல்வியை தொழிலாக எடுத்து வச்சிருக்கிறவங்க, உங்களுடைய வாழ்க்கை அமைப்பு, உங்களுடைய இந்த மாதத்திற்கான அமைப்புகள் நல்லா இருக்குங்க, பயப்பட வேணாம். முதல் 15 நாட்கள் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். ரெண்டாவது 15 நாட்கள் சிறப்பாக இருக்கு. உங்களுடைய ராசிநாதனும் குருவும் 8ஆம் வீட்டை பார்க்குறாங்க. நீண்ட நாளாக இருந்த வம்பு வழக்குகள் தீரும். குழந்தை பாக்கியம் அமையாம குழந்தைக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இயங்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஒரு தீர்வு வரும். கருப்பையில் அடைப்பு, கருப்பையில் ஏதாவது கோளாறுகள் அல்லது பிறப்பு உறுப்பு சார்ந்த ஏதாவது பிரச்சனைகளால உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்புகள் தட்டி தட்டி போயிட்டு இருந்துருந்துச்சுன்னா இந்த மாதம் நீங்க அதுக்கு ஏதாவது மருத்துவங்கள் செய்தால் அல்லது ஏதாவது முயற்சிகள் மேற்கொண்டால் அது பலன் தரும். அதே மாதிரி கழிவு உறுப்பு, ஜீரண உறுப்பு மற்றும் இந்த குடல், பித்தப்பை, கல்லீரல், கிட்னி இந்த மாதிரியான உறுப்புகளில் உங்களுக்கு ஏதாவது உள்ளுறுப்புகள் அதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் அல்லது உடல்நல கோளாறோ இருந்துச்சுன்னா அதுவும் இந்த மாதம் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அந்த வைத்தியங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா. ஆறாம் வீட்டில் கேது இருக்கிறதுனால கடன் தொல்லைகள் குறையும். கடன் வாங்கினவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதுசாக ஏதாவது நல்ல காரியத்திற்காக லோன் கிடைக்கிறது அப்படின்னா அதுவும் கிடைக்கும். ஃபாரின் போகிற அமைப்புகள் நிறைய மேஷராசி லக்னர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். நீங்கள் முயற்சிகள் சரியான முறையில் செய்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு அனுகூலம் இருக்கு. வக்ரம் பெற்று லாபஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருக்கிறது. கொஞ்சம் சொத்துக்கள் வாங்குறதோ அல்லது விற்கிறதோ இந்த மாதிரி வேலைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ரியல் எஸ்டேட் பண்றவங்க இன்னமும் கவனமா இருங்க. ஏன்னா அதிக வேல்யூ, இப்போ அதாவது வீடு, நிலம் இந்த மாதிரி பெரிய வேல்யூ உள்ள ஒரு பொருட்களை அல்லது ஒரு இடத்தை அல்லது ஒரு வீட்டை வாங்கவோ விற்கவோ செய்யும் போது இந்த பத்திர அமைப்பு, அந்த வில்லங்கம் போன்ற விஷயங்கள் எல்லாம், பேங்க் லோன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்க வாங்குறதோ அல்லது விற்கிறதோ செய்யலாம். 10க்குரியவர் 11இல் வக்ரம் பெற்று இருக்கிறதுனால வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அல்லது வேற ஏதாவது ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி நிறைய பேருக்கு யோசனைகள் வந்துச்சுன்னா அந்த யோசனையெல்லாம் ஒரு 3 மாசம் தள்ளி போடுங்க. இப்போதைக்கு அதில் எதையும் நீங்கள் ஆக்ஷன்லாம் எடுக்க வேண்டாம். இருக்கிற வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு வேலை போயிருந்தது, இப்போ வேலைக்கு தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அல்லது ஃப்ரெஷர்ஸ் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக இப்போ நீங்கள் ட்ரை பண்ணிருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் சீக்கிரமாகவே அமைஞ்சிரும். ஆல்ரெடி வேலையில தான் இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது வேலையில் சின்ன சின்ன சிக்கல்களோ, பாஸ் கூட ஏதாவது சண்டையோ, கூட வேலை பார்க்குறவங்களோ இல்லை ஏதாவது மனஸ்தாபங்களோ ஏற்பட்டால் அதை வந்து ரொம்ப பெருசாக இதாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா அப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு வேலையை விட்டு நீங்கள் வெளில போகிற மாதிரி வந்துடும். பிரச்சனையை உண்டாக்குனவங்கலாம் வந்துட்டு ஜாலியாக அவங்க இருந்துருவாங்க. இப்போ நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த காலத்தில் வேலையை விட வேண்டி வந்தாலும் கூட, அதுதான் சரியான முடிவாக இருந்தாலும் கூட சற்று தள்ளி போட்டு அந்த முடிவை எடுங்க. ஒரு 3 மாதம் தள்ளி போட்டு அக்டோபர்ல எடுங்க. அப்பயும் அதே முடிவில் நீங்கள் திறமா இருந்தீங்கன்னா எடுத்துக்கங்க, வேற வேலை கிடைக்கும். ஆனால் அப்படி இல்லை, வேலை இப்போதைக்கு விடுற ஐடியால இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா இந்த 3 மாதம் தப்பான எண்ணங்களை வேலை விஷயத்துல ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
தப்பான எண்ணம்னா என்ன, எனக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பு இருக்குது, அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும்னு உங்களுக்குள்ளே ஒரு மிதப்பு வந்துடும். புரியுதா? 3 மாதம் கழிச்சு திரும்பி பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு இப்படிலாம் யோசிச்சேன்னு உங்களுக்கே வந்து ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும். அந்த அந்த விஷயத்தெல்லாம் பற்றி நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போது. அதனால கொஞ்சம் தள்ளி போடணும். சுயமாக தொழில் செய்பவர்கள், பொருட்களை வாங்கி விற்பவர்களோ அல்லது ஸ்டாக் பண்ணி விற்கிறவங்களோ, இந்த மாதிரி துறைகளில் தொழில் பண்ணுறவங்க உங்களுடைய வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல மக்களில் கரெக்டாக அந்த காசு பணம்லாம் கரெக்டாக வர்றதா பாருங்க. ரொம்ப நாள் விட்டு வைக்காதீங்க யாருக்கிட்டையும் பணத்தை வசூல் பண்ணாமல். அதே மாதிரி கடனுக்காக கொடுக்கறது, தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா பணம் இந்த டைமில் கொஞ்சம் வெளியில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க தொழில் பண்ணுறவங்க. கலைத்துறை, சினிமா, டான்ஸ், மியூசிக், நாட்டியம், நடனம், இசை, எடிட்டிங், வீடியோ எடிட்டிங், இந்த மாதிரியான துறைகளில் கலைத்துறை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய இந்த படைப்புத்தன்மைன்னு சொல்லுவோம்ல, கிரியேட்டிவிட்டி, அது வந்து நல்லா அதிகரிக்குங்க. காதல் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை அடையும். காதல் கை கொடுக்கும், கவலைப்படாதீங்க. ஆனால் சில நேரங்களில் மூணாவது மனுஷங்களால் உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கம்யூனிகேஷனில் கொஞ்சம் பத்திரமா இருங்க. வயது முதிர்ந்த சீனியர் சிட்டிசன்ஸ், இந்த மாதிரி வயதான நபர்கள் நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த கழிவு உறுப்புகளில் வரலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. பாரம்பரிய தொழில் செய்கிற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் அதிக கவனம் செலுத்தணும். புதுசாக ஒரு குறிப்பிடத்தக்க அளவு அமௌண்ட்டு போட்டு புதுசாக நான் கடை திறக்கிறேன் அல்லது வேறு ஏதாவது ஷோரூம் மாதிரி திறக்கிறேன், இந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு செய்யாதீங்க. லோனே கிடைச்சாலும் கொஞ்ச நாள் விட்டு பண்ணுங்க. இப்போதைக்கு செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ சற்று நீங்கள் கவனமாக அந்த விஷயங்களை கையாளணும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்குங்க. ஏன்னா 7ஆம் இடம் சுத்தமாக இருக்குது. கணவனால் பெரிய தொல்லைகள் இல்லை. குடும்ப ஸ்தானத்துலேயும் குரு இருக்கிறாரு. குருவும் செவ்வாய், குருமங்கள யோகம். ஸோ அதுவும் நல்லா இருக்குதுங்க. அதனால பெரிய பாதிப்புகள் குடும்பத்தாரால் இல்லத்தரசிகளுக்கு கிடையாது. நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்க. Speculation, share market, crypto marketing போன்ற துறைகளில் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் உங்களுக்கு இந்த மாதம் நல்ல முன்னேற்றம். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாவது பாதி நல்லா இருக்குங்க. அதனால் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல முயற்சிகள், ஒரு புதுசாக ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் நீங்கள் உங்கள் தொழிலில் செய்யலாம். நல்ல ஒரு வரவேற்பு கண்டிப்பாக இருக்கும், கவலைப்படாதீங்க. சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் செவ்வரளி, அந்த ரத்த சிகப்பு நிறம். சரிங்களா? பிங்கு கிடையாது, ரத்த சிகப்பு. அனுகூலமான திசைகள் தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசை.
நேயர்களே, இதுவரை நம்ம உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கான பொதுவான பலன்களையும் அதிர்ஷ்ட எண்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம் போன்ற குறிப்புகளையும் பார்த்தோம்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த கேள்விகள் எதாக இருந்தாலும், இப்போ நாங்கள் சொன்ன பலன்கள் உங்களுக்கு நடந்தாலும் எந்தெந்த விஷயங்கள் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்டில் எழுதுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருப்பினும் அதை கமெண்ட்ஸில் கேளுங்க, உடனே பதில் சொல்கிறோம். உங்களுக்கு ஜாதகம் PDF வடிவத்தில் வேண்டுமென்றால் எங்களுடைய கீழே கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். ஆலோசனைகள் தேவைப்பட்டாலும் நியூமராலஜி, கைரேகை, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் உடனடியாக கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.